FTP Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைக்கு அரசியல் விமர்சகர், அரசியல் பார்வையாளர் மற்றும் சசிகலா அவர்களுடைய ஆதரவாளர் திரு தேனி கர்ணன் அவர்களோடு உரையாட இருக்கிறோம். சார் வணக்கம்.
வணக்கம் தம்பி பிரிட்டோ.
சார், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வாக்களித்தவர்களுக்கு நன்றி அப்படின்னு ஒரு பெரிய அறிக்கையை கொடுத்திருக்கிறாரு. அந்த அறிக்கையில 2026க்கான முன்னோட்டமா தான் இதை நாங்க பார்க்கிறோம் அப்படிங்கிறத சொல்றாங்க. ரெண்டாவது இன்னொரு கேள்வியும் சேர்த்து கூடவே கேட்டுறேன். அதிமுக பேச்சாளர்கள், கொள்கை பரப்பு செயலாளர்கள் எல்லாருமே என்ன பேசுறாங்கன்னா, ஓபிஎஸ்ஓ டிடிவியோ சசிகலா அவர்களையோ எக்காலமும் கொண்டும் சேர்க்க மாட்டோம், அந்த அணியில உள்ள நிர்வாகிகள் வந்தா சேர்த்துப்போம், ஆனா அவங்கள நாங்க சேர்க்கவே மாட்டோம், அதுல உறுதியா இருக்கிறோம் அப்படிங்கிறத சொல்றாங்க.
அது எல்லாரும் சொல்ல போறது கிடையாது. ஒரு விஷயம், இப்ப எடப்பாடி பழனிசாமி அறிக்கை கொடுத்திருக்கிறாரு, வருகின்ற சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னோட்டம். ஆமா, முன்னோட்டம் தான். இந்த தோல்விதான் அந்த தோல்வி, இதை காட்டி மோசமான தோல்வி பெற போறீங்க தெரியுது. இப்ப தொடர்ச்சியா வந்து எதுல வெற்றியை காமிச்சீங்க? காமிக்கலையே. தொடர் தோல்வி, அதான் தொடர் தோல்வி நாயகனா மாறிட்டீங்களே. இதோட முன்னோட்டம் தான் இது அங்க போக போகுது எங்க சட்டமன்ற தேர்தலில். இதை காட்டி மோசமான நிலைக்கு போக போறீங்கன்றது அதோடைய முன்னோட்டத்தை தான் அவர் சொல்லியிருக்கிறாரு. அதுக்கடுத்தபடியா எடப்பாடிக்கு டீம்ல ஒரு சில நபர்கள் இருக்கிறாங்க. இந்த கட்சியை அதான் சொல்ல கறிக்கட்டையில விட்டு கறியை துண்டு துண்டா வெட்டு வாங்கி வர, அது மாதிரி வெட்டக்கூடிய கசாப்பு கடைக்காரங்க 2-3 பேர் இருக்கானுவ. அதுல நம்ம KP முனியசாமின்னு ஒருத்தர் இருக்கிறான். அவன் வந்து அம்மா காலகட்டத்தில் அவனை ஒதுக்கி வச்சாங்க. நல்லா அவனை புரிஞ்சு ஒதுக்கி வச்சான். அவன் இன்னைக்கு இந்த அதிமுக இந்த நிலைமைக்காக காரணம் முழுக்க காரணகர்த்தா அவன் தான். அது போன்ற ஆட்கள் வேண்டாம் சொல்லலாம், விஷப்பாம்புகள் ஜெயக்குமார் போன்ற ஆளுகள் சொல்லலாம். மற்ற நிர்வாகிகள் சொல்ல மாட்டாங்க, முன்னாள் அமைச்சர்கள் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கெல்லாம் அடுத்த அமைச்சராகணும், அடுத்து தேர்தலை சந்திக்கணும், தொண்டர்கள் வாக்களிக்கணும், நம்மளாம் தகுதியா வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏன்னா அந்த ஆளுக்கு என்ன, எடப்பாடிக்கு ஜால்ரா அடிச்சே பொழைச்சுக்கலாம்னு பாக்குறான். யார்? KP Muniyasamy போன்றவர்கள், ஜெயக்குமார் போன்றவர்கள். ஆகவே அவருடைய பேச்சு எல்லாம் வந்து மக்கள் மத்தியில் எடுபடாது. அதிமுக இப்ப இருக்கக்கூடிய எடப்பாடி கம்பெனி அதிமுகக்குள்ள மிகப்பெரிய குழப்பம் இருக்கு. இன்னும் 2-3 நாள்ல அந்த குழப்பத்துக்கு உண்டான விடயம் கிடைக்கும். அந்த விடயம் என்பது சின்னம்மா தலைமையில் அதிமுக, அதுதான் அந்த விடயம். அது கூடிய விரைவில் நடக்க போகுது தம்பி. எவை எப்படியும் பேசிட்டு போறான், அவன் கட்சிக்கு ஆகாதவன், அம்மா காலத்தை ஒதுக்கி வைக்கப்பட்டவன் KP Muniyasamy போன்றவர்கள்லாம். ஆகவே அவருடைய பேச்செல்லாம் தொண்டர்கள் கேட்க மாட்டாங்க, நிர்வாகிகளும் கேட்க மாட்டாங்க. அது எடப்பாடி பழனிசாமி மட்டும் வேணா கேட்டுக்கலாம்.
சார், ஜெயக்குமார் ரொம்ப உறுதியா ஆணித்தரமாலாம் பேசுறாரு, நீங்க சொல்றது வேறு விதமா இருக்கு.
இல்ல, அவங்க ஆணித்தரமா பேசலாங்க. ஆணித்தரமா பேசி பேசிதானே ஒரு ஆணியை புடுங்க மாட்டாங்களா போயிட்டீங்க நீங்க. இது வரைக்கும் எந்த ஆணியை புடுங்கிருக்கீங்க நீங்க?
ஒண்ணும் புடுங்க முடியலையே, ஆணித்தரமா பேசிட்டு அதை மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்கல்ல. அப்ப ஜெயக்குமார் பண்ற கெடுதலோ KP Munisamy பண்ற கெடுதலோ யாருக்கு போய் சேருது? எடப்பாடி பழனிசாமி போய் சேருது. அதை பழனிசாமி உத்து உணர்ந்து கவனிச்சு கவனிச்சு பார்த்தாலே போதுமானது. ஆனா அங்குள்ள முன்னாள் அமைச்சர் கவனிச்சுட்டாங்க, இனி வந்து எடப்பாடி பழனிசாமியை நம்பி போனா நம்மளுக்கு அரசியல் வாழ்வு கிடையாது என்பதை உணர்ந்துட்டாங்க. அது இடையிலே உள்ள பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. அது அந்த பிரச்சனைக்கு முடிவு வரும் கூடிய விரைவில்.
சார், இப்ப நீங்க சொல்றத பார்த்தோம்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நிறைய விஷயங்கள் தெரியாம இருக்கிறாரு, புரியாம இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு பார்வையில முன்வைக்கிறீங்களே.
உண்மைதான், புரிஞ்சு தெரிஞ்ச மனுஷன் இல்லையே. புரிஞ்சு தெரிஞ்ச எதுக்கு இப்படி கட்சியை கூறு போட்டிருக்கிறாரு? எல்லாம் அறிஞ்ச மனுஷன்னா கட்சியை அனைவரும் ஒண்ணு சேர்த்து நின்றா தான் அது இயக்கம். அம்மா காலகட்டத்துல புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் இறப்புக்கு பிறகு கட்சிக்குள்ள இதே பிளவு ஏற்பட்டுச்சு, இதே பிரச்சனை, தேர்தலை சந்திச்சாங்க, தனித்தனியா சுயேட்சை சின்னமா மாறுச்சு, பல விஷயங்கள்லாம் போடுச்சு. அப்ப அம்மா அவங்களை எவ்வளவு விமர்சனம் பண்ணாங்களோ முன்னாள் அமைச்சர்கள் கொச்ச கொச்சையெல்லாம் பேசியிருக்கிறாங்க, இந்த வளர்மதி போன்றவர்கள்லாம், புரியுதுங்களா? அவங்கள அத்தனை பேர்த்தையுமே அழைச்சி பக்கத்துல வச்சுக்கலையா? அதுதான் ஒரு தலைமை பண்பு. அந்த தலைமை பண்பு எடப்பாடி பழனிசாமியில கிடையாது. அதனால அவர்கிட்ட இருக்கிற ஆளு எல்லாமே கலந்து வந்துருவாங்க. அந்த தலைமை பண்பு யாருக்கிட்ட இருக்குன்னா சின்ன மாட்டை தான் இருக்கு, அம்மாவுக்கு அடுத்தபடியா. ஆகவே அந்த தலைமை பண்பை பார்த்தவர்கள் தான், படித்தவர்கள் தான் இப்ப இருக்கக்கூடிய எடப்பாடி கம்பெனியில் இருக்கவங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியாது, அந்த பண்பு என்பது தெரியாது, கட்சி நிர்வாகம் தெரியாது, மக்களை எப்படி கவர்வதுன்னு தெரியாது, மக்கள்கிட்ட எப்படி பேசணும் அதுவும் தெரியாது. சொல்லிக் கொடுத்து சொல்லிக் கொடுத்து பேசிட்டு இருக்கிறார். ஆகவே இந்த ரெண்டு தீய சக்தி, ஆறு ஜெயக்குமார், ரெண்டாவது KP முடி, இந்த ரெண்டு தீய சக்தி சொல்லக்கூடிய அந்த பாதையில பயணிச்சுட்டு இருக்கிறாரு. மிகப்பெரிய ஒரு பள்ளத்துல விழுந்துட்டாரு, இன்னும் விழுவாரு. அவர் எந்த நிலைமைக்கு போக போறான்னு தெரியல. ஆகவே அவர்கள் வேண்டாம், அவர் பக்கத்துல இருக்கலாம் அந்த ரெண்டு பேரும், இந்த ரெண்டு கெடுதலகாரர்கள் வேண்டாம், அவங்க அவர் பக்கத்துல இருக்கலாம். மற்றவங்க எல்லாருமே ஒண்ணு சேர்ந்து ஒரு முடிவு எடுக்க போறாங்க. ஆனால் ஓபிஎஸ் அவர்களும் சின்னம்மா அவர்களும் மற்ற முன்னாள் அமைச்சர் அத்தனை பேரும் ஒண்ணு சேர்ந்து ஒரு முடிவு எடுப்பாங்க கூடிய விரைவில்.
நான் எந்த அளவுக்கு உறுதியா சொல்றேன்னு தெரியல, மாற்று கருத்து கூட இருக்கலாம். திமுக தொடர்ச்சியா 2 முறை தமிழ்நாட்டை ஆண்டதில்லைன்னு நினைக்கிறேன். அண்ணா திமுக தொடர்ச்சியா பல முறை 2 முறை ஆண்டிருக்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது அடுத்து வரக்கூடிய தேர்தல் அதிமுகவுக்கு ஃபேவரா இருக்குமா, அல்லது நடிகர் விஜய் அவர்களும் அரசியல் கட்சியை தொடங்க இருக்கிறாரு, எப்படி அதை நம்ம புரிஞ்சுக்கிறது?
இல்ல, எங்களுடைய இயக்கம் என்பது எங்களுடைய குடும்ப பிரச்சனை தீர்ந்துட்டாலே எங்களோட குடும்ப முன்னேற்ற பாதையில போகத்தான் வாய்ப்பு இருக்கிறது. அப்படின்ற போது எங்களுடைய பிரச்சனை முடிச்சுட்டா திமுக வேலையே கிடையாது. இன்னைக்கு ஒரு விஷயம் நீங்க புரிஞ்சுக்கணும், கோடநாடு கொலை வழக்குல தப்பிக்கிறதுக்காண்டி, ஊழல் வழக்குல இருந்து தப்பிக்கிறதுக்காண்டி இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி பிஜேபி இருந்து வெட்டுக்காடு பண்ணிட்டு அடுத்து பாருங்க, அவர் போட்ட வேட்பாளர் டம்மி வேட்பாளர், எதுக்கு? திமுக காரங்க ஜெயிச்சுக்கிறட்டும் அப்படி ஒரு ஒப்பந்தம், அப்படி ஒரு ஒப்பந்தம் கொடுக்க வேண்டிய கட்சி போய் சிக்கிருக்கு. யார்கிட்ட போய் ஒப்பந்தம் பண்றா? தீய சக்தி திமுக போய் ஒப்பந்தம் போடுறான். எங்களுடைய முன்னாள் அமைச்சரை கை வைக்க கூடாது, கோடநாடு கொலை வழக்கை பத்தி பேசக்கூடாது, அதை முடிச்சிருங்க, அதை அப்படியே முடிச்சிருங்க, நாடாளுமன்ற தேர்தலில் உங்களுக்கு ஃபேவர பண்ணி தரேன்ட்டு டம்மி வேட்பாளரை போட்டு இன்னைக்கு 40க்கு 40 அடிச்சுட்டாங்க. புரியுதுங்களா? அப்ப இது மாதிரி இருந்தால் திமுகவுக்கு தான் வாய்ப்பு, அதுல எந்த மாற்றம் இல்லை. ஆனா சின்னம்மாவுடைய நிர்வாகத்துக்கு கட்சி வந்துட்டா திமுக கனவோட காண முடியாது.
சார், இது எல்லாம்
அடுத்த சட்டமன்ற தேர்தலில் நாங்க தான் ஆட்சி அதிகாரத்தில் இருப்போம்.
இல்ல, இப்ப அவர் டம்மி வேட்பாளர் போட்டிருக்கிறாரு, அதுக்காக தான் திமுகவுக்கு விட்டு கொடுத்தாரு, இது எல்லாமே உங்களுடைய தனிப்பட்ட கணிப்பு தானே?
இல்ல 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 ஒரு விஷயம் ஆரம்பத்திலே உங்க தம்பி உங்ககிட்ட சொன்னேன் நானு. ஒரு நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர்னா ஒண்ணு, அந்த ஒரு 5 தொகுதிக்கோ 4 தொகுதிக்கோ பரிச்சயமான ஒருத்தனை தான் போடணும். சும்மா போட்டுற முடியாது. ஒரு பரிச்சயமான நபரை தான் போட்டாத்த அவரு எல்லா தொகுதியிலும் தெரிஞ்சவர்னு வாக்கு ஓட்டு போடுவாங்க. அவன் இருக்கக்கூடிய ஒன்றியத்துக்குள்ள அவன் யாருன்னு தெரியலையே, அப்புறம் என்ன பண்ண முடியும்?
முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்கள் பேசும்போது நெல்லை எங்களுக்கான எல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. அதிமுக பொறுத்த வரைக்கும் தென் மாவட்டங்கள்ல மிக மிக வலுவான கட்சி அப்படின்னு பரவலா அறியப்பட்டிருக்கு. அதுக்கான வாக்கு சதவீதம் பார்த்திருக்கோம். 2014ல 40% இருந்த வாக்கு வங்கி இன்றைக்கு 20% நெருக்கி அல்லது அது கொஞ்சம் குறைவா தான் வந்திருக்குது. அதுலயும் குறிப்பா கன்னியாகுமரியில 4வது இடத்துக்கு போய் டெபாசிட் இழக்கக்கூடிய அளவிற்கு அதிமுக போயிருக்குன்னா என்ன காரணம் நினைக்கிறீங்க?
தலைமை தான் காரணம் தம்பி, வழிநடத்தல் காரணம், தலைமை தான் காரணம். தலைமை சரியில்லையே, தலைமை இப்படித்தான் இருக்கணும். இப்ப கோயம்புத்தூர் நல்லா எடுத்துக்கணும். இப்ப அண்ணாமலை வந்து 2வது இடத்துல வந்திருக்கிறாரு, அதிகப்படியான வாக்குகளை வாங்கி 2வது இடத்துல இருக்கிறாரு. அதிமுக 3வது இடத்துல இருக்கு. எஸ்பி வேலுமணி அங்க என்ன பண்றாரா, 6 எம்எல்ஏக்களை கையில வச்சிருக்கிறாரு. அந்த கோயம்புத்தூருடைய தளபதின்றாங்க, அதிமுக கோட்டன்றாங்க. அங்க என்னாச்சு? அந்த கேள்வி விட்டீங்க. அதை விட்டு கொடுத்தது சமம் தானே. யாரும் தேர்தல் வேலை பார்க்கல.
பகிரங்கமா விட்டு கொடுத்துட்டாங்கன்னு சொல்றீங்களா?
சத்தியம் பண்ணி சொல்லுவேன், திமுகவுக்கு தாரை வார்த்திருக்கிறார்கள். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அனைத்து தொகுதியும் தாரை வார்த்திருக்கு அதிமுக, எடப்பாடி தலைமையிலான அதிமுக. இதை நான் சத்தியம் பண்ணி சொல்லுவேன். இவர்கள் ஊழல் வழக்கில் இருந்து தப்பிக்கிறதுக்கும் இவங்க கொடநாடு கொலை வழக்கில் தப்பிக்கிறதுக்கும் இந்த ஒப்பந்தம் நடந்திருக்கு.
சார், இப்ப அடுத்து 2026ல நிரூபிப்போம் அப்படிங்கிறாங்க. நீங்க இன்னும் சில நாட்கள் காத்திருங்க, எல்லாரும் ஒண்ணு சேருவோம்னு சொல்றீங்க. எப்படி புரிஞ்சுக்கிறது?
ஒன்றுபடாமல் இல்லை வாழ்க்கை, ஒன்றுபட்டாத்த உண்டு வாழ்வு. எப்படி உங்களுக்கு பதவி கிடைச்சதோ, எப்படி உங்களுக்கு அமைச்சர் பதவி கிடைச்சதோ, எப்படி முதலமைச்சர் பதவி கிடைச்சதோ, அதே மாதிரி அந்த நடந்த விஷயத்தை நம்ம கடந்து வந்த பாதையை பின்னோக்கி பார்த்துட்டு உங்களெல்லாம் வளர்த்து விட்டது யாரு? அவங்க தானே. அவங்க கிட்ட போய் ஆலோசனை கேளுங்க, எல்லாம் சரியாயிடும். கண்டிப்பா வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் அம்மா சின்னம்மா தலைமையில் தேர்தல் வியூகம் வகுத்தால் ஒட்டுமொத்த தொண்டர்களும் உயிர் கொடுத்து போராடி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி வரும். இல்லைன்னா இந்த இயக்கத்தை அழிக்கிறது யாரு? எடப்பாடி பழனிசாமி பொறுப்பேற்றுட்டு போயிடணும். அதுல எந்த மாற்றம் இல்லை.
சார், நான் மீண்டும் மீண்டும் இதே கேள்வி, நீங்க நிறைய ஊடகங்கள்ல பதில் சொல்லியிருக்கிறீங்க.
சசிகலா அவர்கள் இன்னமும் ஒரு சைலண்ட் மோட்ல ஒரு அமைதியான இதுலதான் இருக்கிறாங்க.
இல்ல ஒரு விஷயம், அவங்க அமைதியா இல்லையே. இந்த தேர்தலுக்கு பிறகு அறிக்கை கொடுத்திருக்கிறாங்க, தொண்டர்களுக்கு அறிக்கை கொடுத்துருக்காங்க, நிர்வாகிகளுக்கு அறிக்கை கொடுத்துருக்காங்க. எப்ப இது உங்களுக்கு ஒரு பரீட்சை ஆயிடுச்சு, இனிமேலாவது மனம் திருந்தி வாங்க, நம்மளுடைய இலக்கு சட்டமன்ற தேர்தலாக நம்ம ஜெயிப்போம்னு அறிக்கை கொடுத்துருக்காங்க. தொண்டர்களுக்கு ஒரு தைரியத்தை கொடுத்துருக்காங்க. புரியுதுங்களா? அவங்க வந்து பெற்ற பிள்ளைகளை வந்து போக விட்டு பாக்குறாங்க. சொல் கேட்காத பிள்ளைகள் வந்து கண்டமானி போகுது, அடிபட்டு வரட்டும்னு காத்தாங்க. இப்ப அடிபட்டுட்டாங்களா, இனியாவது தாயோட ஆலோசனை கேட்பான்ற நம்பிக்கை இருக்கிறது. கண்டிப்பா சின்னமா அதிரடியான நடவடிக்கைகளை எடுப்பாங்க.
இல்ல சார், அவங்க தொண்டர்களுக்கு நம்பிக்கை கொடுக்கறது இருக்கட்டும். நிறைவா இறுதியா கேட்கிறேன், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இறங்கி வருவாருன்னு நினைக்கிறீங்களா?
இறங்கி வந்தா வாழ்வு இல்லை, ஏன்னா அவர் மட்டும் மேலேயே நிக்கட்டும், மத்தவங்க எல்லாம் இறங்கி வந்துருவாங்க. பார்க்க தான் போறீங்க.
சார், அவர் இப்ப சர்வ வல்லமை
இறங்கி வந்தா அவருக்கும் வாழ்வு உண்டு. என்ன சர்வ வல்லம் இருக்கு, என்ன வல்லம் இருக்கு?
எல்லா எம்எல்ஏக்களும் மாவட்ட செயலாளர்கள் எல்லாருமே.
இல்ல எடப்பாடி பழனி ஒரு விஷயம் நல்லா நீங்க புரிஞ்சுக்குங்க. ஒரு சாதாரண ஜாதி கட்சிக்கு கூட மாவட்ட வாரியா செயலாளர் போட்டு வச்சிருப்பான், அவன் 2 பேரை வச்சிருப்பான், அவ்வளவுதான். அது மாதிரி எடப்பாடி பழனிசாமிக்கு தமிழகம் முழுக்க மாவட்ட செயலாளர் இருக்கத்தான் செய்வாங்க. இருந்து ஏன் இப்படி தோத்து போனா, படுகேவலமா தோத்து போனையே. அப்ப இதே நிலைதான் நீடிக்கும் உங்களுக்கு. அப்ப கூட இருக்கக்கூடிய நிர்வாகிகள் எப்படி இருப்பாங்க? எடப்பாடி பழனிசாமி கம்பெனியில் இருக்கக்கூடிய கடைக்கோடி கிளைக்கழக செயலாளர் கூட என்ன நினைப்பான் தெரியுமா? அந்த அணி வெற்றி பெறத்தான் நினைப்பான். இப்படி ஒரு அதான் சொல்ல வரேன், ஒரு சர்வ அதிகார போக்குல நான் தான் பெரிய ஆளுன்னு சொல்லிக்கிட்டு கட்சியை நாசம் பண்ண விரும்ப மாட்டான். அதை பண்ணிக்கிட்டு இருக்காரு எடப்பாடி பழனிசாமி. அதனால அவரை நினைச்சாலே தொண்டர்கள், அவர் கூட இருக்கிற தொண்டர்களே அவர் வேணாம், இந்த தலைமை தேவையில்லைன்னு தீர்மானத்துக்கு வந்துட்டாங்க. அப்ப தீர்மானத்துக்கு யார் வரணும்? எடப்பாடி பழனிசாமி தான் முதல்ல தீர்மானத்துக்கு வரணும். கண்டிப்பா அவர் இறங்கி வர வாய்ப்பு இருக்கிறது. இல்லை ஏன்னா அவர் மேலேயே இருக்கட்டும், மற்றவங்களும் இறங்கி வந்து சின்னம்மாவோட ஆலோசனை கேட்பாங்க. கண்டிப்பா அனைவரும் மறுபடியும் அதிகாரத்துக்கு வருவாங்கன்ற நம்பிக்கை உங்ககிட்டையும் சொல்றேன், அனைவருக்கும் இதைத்தான் நான் சொல்றேன்.
சார், இப்ப கடைசியா இந்த கேள்வி தவிர்த்துட்டு விவாதத்தை நிறைவு செய்ய முடியாது. காங்கிரஸ் வந்து கௌரவமான தொகுதிகளை வெற்றி பெற்றிருக்கிறாங்க. பாஜக ஜூன் 8ஆம் தேதி நாங்க ஆட்சி அமைக்க போறோம் சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அதிமுக கூட இருந்துருந்துச்சுன்னா, அதே போல மகாராஷ்டிரால சிவசேனா கூட இருந்துருச்சுன்னா நாங்க இன்னும் ஒரு பெரிய இதை ஜெயிச்சிருப்போம் அப்படிங்கிறது பாஜகவோட கருத்தா இருக்கு. சென்ட்ரல் பாலிடிக்ஸ்ல மத்திய அரசு
பாஜக தமிழ்நாட்டுல இல்ல, பாஜகவை பொறுத்தளவுக்கு தமிழ்நாட்டுல கூட இருந்தாலும் சரி துண்டா இருந்தாலும் ஜெயிக்க முடியாது. இங்க இந்த தமிழ் தேச இங்க வந்து தமிழ்நாட்டுக்குள்ள பொறுத்த அளவுக்கு மதவாதம் ஜாதிவாதங்க செல்லாது. அவங்க என்ன முயற்சி எடுத்து பார்த்தாலும் இப்ப அதிமுகவை குழப்பி சின்னபலம் ஆக்குனாங்க, ஆக்கி கூட தன்னை கொண்டு வரான்னு பார்த்தாங்க, ஒண்ணும் முடியல, மக்கள் ஏத்துக்கல. அந்த வடநாட்டுகள்ல அவங்க ஜெயிச்சு வந்திருக்கிறாங்க. பெரும்பான்மை இல்லாம இருந்தாலும், பிஜேபிக்கு தனித்து பெரும்பான்மை இல்லாம இருந்தாலும் அவங்களுடைய கூட்டணி கட்சி என்பது வந்து இருக்கு. அவங்க கூட எப்பயுமே கூட்டணி பயணிக்கிறவங்க. அப்ப அவங்கள வச்சு அவங்க ஆட்சி அமைச்சிருவாங்க, அதுல எந்த மாற்றம் இல்லை. ஏன்னா அந்த பெரும்பான்மை இல்லாத மாநிலங்கள்ல எதிர்கட்சி எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்கி ஆட்சி அமைச்ச வரலாறு உண்டு அவங்க, புரியுதுங்களா? இப்ப அவங்க கூட்டணி பெரும்பான்மையா இருக்கு. அப்ப இதுல ஒண்ணும் இல்ல, அவங்க வந்து மறுபடியும் பாரத பிரதமர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது, அதுல எந்த மாற்றம் இல்லை. அவங்களுக்குள்ள குழப்பம் வந்தாலும் ஒழிச்சு வேற வெளியில இருந்தா ஒண்ணும் செய்ய முடியாது. இப்ப காங்கிரஸ் போய் அங்க போய் டச் பண்ணி அவங்களுடைய ஆட்சிக்கு இவங்க அதிகாரத்துக்கு வர்றதுக்கு என்ன முயற்சி பண்ணாலும் நடக்க போறது கிடையாது. ஏன்னா மறுபடியும் அந்த விஷயத்துல அவங்க கைதேர்ந்தவங்க, பாஜக வந்து கைதேர்ந்தவங்க, இருக்கக்கூடிய எம்பி எல்லாம் கொண்டு போய் வெளிநாட்டோட வச்சு போவாங்க, அந்த அளவுக்கு அவங்க கைதேர்ந்தவங்க. அதனால மறுபடியும் பாஜக ஆட்சி தான் வரப்போகுது. அது நம்ம தேர்ந்தெடுக்கல, வடநாட்டுக்காரங்க தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. அதனால அது அடுத்து இந்தியாவுக்கு என்ன நிலைமையாக போகுது, அடுத்து இந்தியாக்குள்ள என்னென்ன மக்கள் விரோத விஷயங்கள் நடக்க போகுதுன்னு நம்ம போக போக பார்க்க தான் போறோம். இது வரைக்கும் நடந்ததை பார்த்து தான் இருந்தோம், இனிமேல் என்னென்ன நடக்க போகுதுன்னு பார்க்க தான் போறோம்.
இன்னும் 18 மாதங்கள் தான் இருக்கு அடுத்த சட்டமன்ற தேர்தலுக்கு. நீங்க நிறைய கருத்துக்கள், நிறைய ஆருடங்கள், நிறைய வியூகங்களை முன் வச்சிருக்கிறீங்க. பார்ப்போம் அடுத்தடுத்த நாட்கள்ல என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். மிக்க நன்றி.
நன்றி பெற்றோம், நன்றி நன்றி.